coimbatore மாநகராட்சி வடக்கு மண்டலம் 10வது வார்டில் உள்ள ஷாஜகான் நகர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா உற்சாகமாக நடைபெற்றது. விழாவில் மாணவர்கள் உருவாக்கிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சியினை மேயர் ரங்கநாயகி, வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், மாநகராட்சி தொடக்கப்பள்ளி மேற்பார்வையாளர் பூங்கொடி, பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் பார்வையிட்டனர். மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சியுடன் தொடங்கிய ஆண்டு விழாவில் மாடல் பள்ளிக்கு தேர்வாகியுள்ள முன்னாள் மாணவி தமிழிசை தனது அசத்தல் பேச்சால் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கவனத்தை ஈர்த்தார். அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற அவரது உரை நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பெருமிதத்தையும் உந்துதலையும் அளித்தது.
எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வேமா தமிழிசை. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். சென்றாண்டு நான் இந்த பள்ளியில தான் படித்தேன். சென்றாண்டு நடந்த கலை திருவிழா போட்டிகளில் நம்ம ஷாஜகான் நகர் பள்ளி சார்பாக கலந்துக்கிட்டு 3 மாவட்ட போட்டிகளிலும் 2 மாநில போட்டிகளிலும் வெற்றி பெற்று கலையரசி விருது வாங்கினேன். இதுக்காக சென்ற வாரம் என்னை பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மலேசியாவுக்கு கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு சென்றிருந்தாங்க. முதல் முறையாக இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் போனேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதை விட என்னன்னா, நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட பயணித்தது ரொம்பவே பெருமையாகவும் இருந்துச்சு. நாங்கள் போன மலேசியாவோட அஃபிஷியல் லாங்குவேஜ்னா மலாய் தான். அங்கே தமிழர்கள் நிறையா வாழ்றங்காட்டி அந்த நாட்டோட அஃபிஷியல் லாங்குவேஜாக நம்ம தமிழ் மொழியும் இருக்குங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெருமையான விஷயம். அடுத்ததான் நாங்கள் ஒரு பள்ளிக்கு போனோம். கோல்ஃபீல்ட்ஸ் எலிமெண்ட்ரி தமிழ் ஸ்கூல், மலேசியாவில் இருக்கிற ஒரு தமிழ் பள்ளி. அங்கே படிக்கிறது எல்லாருமே தமிழ் மாணவர்கள் தான். அங்கே இருக்கிற மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் தூய தமிழ்ல அவ்வளோ அழகாக பேசுனாங்க. பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அவங்களோட தமிழ் உச்சரிப்பு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கே ஒரு மாதிரி வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. கடைசியாக நாங்கள் போன இடம் வந்துட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் சைபர் ஜெயா அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போனோம். அந்த பல்கலைக்கழகம் 20 ஆண்டுகளாக சிறப்பாக நடந்துட்டு வருது. அங்கே போனோடனே எங்களை வரவேற்று எங்களுக்கு அந்த இடத்துல சுற்றி காட்டி விளக்குனவர் நம்ம சென்னையில் இருக்கிற அரசு பள்ளியில படித்த ஒருத்தர். இதை கேட்கவே ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. அதோட நம்மளும் இந்த மாதிரி படிச்சா இவரை மாதிரி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு எங்களுக்கு. இந்த சுற்றுப்பயணத்துல நான் முக்கியமா கத்துக்கிட்டது நல்லா படிக்கணும். நல்லா படிச்சா எந்த நாட்டுக்கு வேணாலும் நம்மளால போக முடியும். அங்க இருக்கிற எவ்வளோ பெரிய பதவியா இருந்தாலும் நம்மளோட கல்வி அறிவால நம்மளால பெற முடியும் அப்படிங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். மலேசியால இருக்கிற ஒரு விஷயம், இந்த விஷயம் நம்ம நாட்டிலயும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்கறது தூய்மை தான். அங்க எங்க பார்த்தாலும் ரொம்ப தூய்மையா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம நாட்டிலயும் இருந்தா நம்ம நாடு மலேசியா விட ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம எல்லாத்தாலையும் தான் முடியும். நம்ம எல்லாரும் தான் இந்த தூய்மையா வச்சுக்கணும். நம்ம நாட்டை புறத்துலயும் அகத்துலயும் தூய்மையா இருக்கணும். 14 வயசுல நான் இன்டர்நேஷ்னல் ஃபிளைட்ல போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த அரசும் இந்த அரசு பள்ளியும் தான் காரணம்.
அப்புறம் நான் வந்துட்டு இந்த கல்வி கலையில வந்துட்டு ஜெயிச்ச அதே நேரத்துல தான் NMMS எழுதி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன். நான் kovai மாவட்ட அரசு மாதிரி பள்ளிக்கு தேர்வாகி இருக்கேன். இதையே நான் இந்த இடத்துல இவ்வளோ முக்கியமானதா நினைக்கிறேன்னா, அந்த பள்ளியில படிக்கிறதுக்கு kovai மாவட்டத்தில் இருக்கிற டாப்பர்ஸை மட்டும்தான் செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த வகையில நானும் செலக்ட் ஆயிருக்கேன். அப்படி செலக்ட் ஆன மாணவர்கள்ல நிறைய பேர் இப்ப வெளிநாடுகள்ல உயர்கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள், நம்மளுக்கு இன்னும் தெரியாம இருக்கிற எத்தனையோ வாய்ப்புகளை அந்த பள்ளியில ஏற்படுத்தி தராங்க. கல்வியில மட்டும் இல்லாம மற்ற திறமைகளையும் வளர்த்து ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்களோட அறிவுரைகளை கேட்டு நடந்தா எந்த வெற்றியும் நம்மளுக்கு சாத்தியமாகும். நிறைவா, அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.